ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சண்டே நைட்டுக்கு என்ன டின்னர்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூப்பரான சிம்பிளான ஒரு கம்ஃபர்ட் ஃபுட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். மார்னிங் பார்த்தீங்கன்னா tet exam எழுதுறதுக்காக போயிருந்தேன். மார்னிங் ரொம்ப இயர்லியாக கிளம்புனதால லஞ்ச் எதுவுமே செய்யலை. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு இட்லியும் வெங்காய தக்காளி சட்னியும் செஞ்சுருந்தேன். ஆஃப்டர்நூன் லஞ்சு பார்த்தீங்கன்னா வெளியே நான் சாப்பிட்டுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணிட்டு தான் போயிருந்தேன். ஆஃப்டர் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாருமே வெளியே தான் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சு ஒரு குட்டி தூக்கமும் போட்டாச்சு. ஸோ நைட்டுக்கு டின்னர் என்ன செய்யலாம்னு பார்த்தா சரி சாதம் சாப்பிடணும் போல் இருந்தது. ஸோ அதனால் சாதமும் கூடவே ரசம் வச்சுருக்கேன். ரசம் பார்த்திங்கன்னா மிளகு சீரகம் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துருக்கேன். வாசனையே செம்ம சூப்பராக இருந்தது. சேலத்தில் பார்த்திங்கன்னா குளிர் நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நைட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜில்னஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு மிளகு ரசம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் சூடாக அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சு ரெடி பண்ணியாச்சு. ரசம் பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. கூடவே பார்த்திங்கன்னா எக் பொடி மசாலா செஞ்சுருந்தேன். வெங்காயம்லாம் நிறைய போட்டு எக் பொடி மாசில் பார்த்திங்கன்னா பெப்பர் தூளும் அதிகமாக சேர்த்துருக்கேன். சூடான சாதத்தோட இந்த மிளகு ரசம் கூடவே பெப்பர் தூக்கலாக போட்ட முட்டை பொடி மாஸ் செம்ம அட்டகாசமாக இருந்தது. யாருக்கெல்லாம் இந்த காம்போ பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. எக் பொடி மாசும் செம்ம அட்டகாசமாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எதை மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மறக்காமல் வீடியோக்கெலாம் லைக் போடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்லாம் எப்போவுமே சேனலுக்கு தேவை. Thank you so much for வாட்சிங்.